வணக்கம். ஃப்ளவர் பேங்க் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய பதிவு மலர் மருத்துவம், ஒரு கேஸ் அனுபவம். கடந்த 4-5 மாதங்களுக்கு முன்பு தஞ்சாவூர்லேருந்து ஒரு பெண்மணி கால் பண்ணியிருந்தாங்க. அது தன்னுடைய பையனுக்காக அவங்க கால் பண்ணியிருந்தாங்க. என்ன விஷயம் என்றால், அவங்க பையனுக்கு 34 வயதாகிவிட்டது. இருந்தபோதும் அவர் திருமணம் இன்னும் நடைபெறவில்லை. என் பையனுக்கு திருமணம் நடக்கலை சார், திருமணம் நடக்கணும், அதற்கு அவனுக்கு எது மலர் மருந்து தேவை அப்படின்றாங்க. உடல் மற்றும் மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தானம்மா கேட்பாங்க, இது என்ன புதுசாக இருக்குங்கிற மாதிரி நான் அவங்ககிட்ட கேட்டேன். இல்லை சார், அவன்கிட்ட ஒரு குறை இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. என்ன இது என்று அவர்களை மேலும் பேச சொல்லி கேட்டபோது, எந்த பொண்ணு வந்தாலுமே சார் அவன் அழகாவே இல்லை, அழகாக பொண்ணு இருந்தால் மட்டும்தான் நான் கல்யாணம் முடிப்பேன்னு சொல்கிறான் சார். அவன் அப்படி ஒன்றும் அழகு கிடையாது, அவன் சுமாரானவன் தான். ஆனாலும் நாங்களும் எத்தனையோ பொண்ணுகள் பார்த்துட்டோம், பொண்ணு அழகா இல்லை, பொண்ணு அழகா இல்லைன்னு சொல்லி கல்யாணத்தை முடிக்க மாட்றான் என்று சொன்னார்கள். சரி என்று அவர்களுக்கு மனநிலையை, அந்த பையனுடைய மனநிலையை கேட்டறிந்து மலர் மருந்துகள் அவர்களுக்கு 2 மருந்துகள் பரிந்துரை செய்தேன். ஒன்று ஸ்வீட் செஸ்னட் மற்றும் மற்றொன்று பீச். இந்த மருந்துகளை ஒரு குறிப்பிட்ட காலங்கள் அவருக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் கொடுங்க என்று சொன்னதில், இன்று எனக்கு அந்த பையனுக்கு திருமணம் வைகாசி மாதம் இருக்கு என்று சொல்லி பத்திரிகை வந்துள்ளது. இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அவர் கல்யாணத்துக்கு சம்மதித்து விட்டார். இது போன்ற விஷயங்களெல்லாம் மலர் மருத்துவத்தின் மூலம் சாத்தியமாவது மகிழ்ச்சியை தருகிறது. நன்றி, வணக்கம்.